Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் நிறைய காணொளிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அந்த காணொளிகளை எல்லாம் பார்த்து எதெல்லாம் உங்களால் கடைபிடிக்க முடியுமோ அத்தனையும் நீங்கள் கடைபிடிக்கிறீங்க. இருந்தாலும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்ல தான் செய்றீங்க. அதில் நிறைய பேர் கேட்குறது, அம்மா எங்கள் வீட்டில் பல்லிலாம் இருக்குது, ஆனால் சத்தமிட மாட்டேங்குது. பல்லி இருக்குது, ஆனால் அப்படியே ஒரே இடத்துல இருக்குது. பல்லி இந்த ரூமில் இருக்குது, அந்த ரூமில் இருக்குது, இந்த அறையில் இருந்தால் என்ன பலன், இந்த அறையில் இருந்தால் என்ன பலன், நிறைய கேட்குறீங்க இல்லையா? அதாவது இந்த கவுளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பல்லின்னு சொல்லுவாங்க, பல்லின்னு சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி வேணால் சொல்லிட்டு போங்க, lizard அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பல்லி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கடவுளே நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமம். உங்கள் பூஜை அறையை நீங்கள் திறந்த உடனேயே அதில் பல்லிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கடவுள் உங்கள் பூஜை அறையில் ஆகர்ஷணத்தோடு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். கிச்சனில் சமையல் அறையில் பல்லிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சமையல் அறையில் அன்னபூரணியினுடைய வாசம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி பல்லிகள் நம்மளுடைய வீட்டில் எந்த இடத்துல இருந்தாலுமே அதற்கு ஒரு பலன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் குளியல் அறையில் ரெஸ்ட் ரூமில் பல்லிகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு அர்த்தம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த பல்லிகளுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். எது எப்படி இருந்தாலும் பல்லி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னா நாம் dhoopam அப்படிங்கிறத கண்டினியூவாக போடணும். இறை வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் பல்லி இருக்குது, சத்தம் போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குது, அதனால் அந்த பல்லிகள் உங்களுக்கு சகுனம் சொல்ல மாட்டேங்குது. பல்லிகள் ஏதாவது ஒன்று தட்டிக்கிட்டே இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்குது, நம்ம பேசும்போது அது ஏதோ ஒரு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நாம் சொல்கிறதெல்லாம் தேவதைகள் மூலம் கவனிக்குது, பல்லிகள் கவனிக்குது, தேவதைகள் கவனிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆக பல்லிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விரட்டுறதுக்கோ அதை அடிக்கிறதுக்கோ அதை துரத்துறதுக்கோ முயற்சி பண்ணாதீங்க. நாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாம் பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதாவது சமையல் இதெல்லாம் வந்து திறந்து வைக்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. நிறைய பல்லிகள் இருக்குது வீட்டில் அப்படின்னும் போது இந்த சமையல் அந்த எண்ணெய் பாத்திரம் திறந்து வச்சுருவோம், குழம்பு பாத்திரம் திறந்து வச்சுருவோம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த காலுக்கு கீழே கூட பல்லி வந்து பாதத்தை தொட்டுட்டு போகும். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பல்லிகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் பல்லிகள் வந்து சகுனம் சொல்லிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று தட்டிக்கிட்டே இருக்கும். அந்த தட்டுற சவுண்டை வச்சு நாம் அடுத்து நாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் என்ன முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறத நாம் யோசித்து முடிவு எடுத்துக்கலாம். அது மாதிரி பல்லிகள் வந்து ஒரு மினி ஜோசியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல்லிகள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். பல்லியை அடித்தோன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கும் என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு நிகழ்வே இருக்குது. அதை அடுத்த பதிவில் தரேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் பல்லிகள் கத்தலை அப்படின்னு சொன்னால் மகிஷாசி சாம்பிராணி, குங்கிலியம், வெண்கடுகு இதை மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வாங்க. அமைதியாக இருக்கக்கூடிய பல்லிகள் கூட சத்தமிட ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மகிஷாசி சாம்பிராணி, வெண்கடுகு, குங்கிலியம் இந்த 3 சாம்பிராணியுமே நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வாங்கிக்கோங்க. நான் கடையில் வாங்கிக்கலாமா, எங்கள் வீட்டு பக்கத்தில் நாட்டு மருந்து கடை இருக்குது, வாங்கிக்கலாமா? தாராளமாக வாங்கலாம், நான் வேணான்னே சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம எங்கே வாங்கினாலும் அதற்குன்னு ஒரு அதிர்வலை அப்படின்றது இருக்கணும் இல்லையா? கரெக்டுங்களா? அந்த அதிர்வலையோடு நாம் அந்த பொருளை வாங்கும்போது அது நமக்கு நல்ல பலனை தரும். வேண்டா வெறுப்பாக அவசரமாக அம்மா குடுமா, சீக்கிரமாக சொல்லுமா, என்னம்மா வேணும் உனக்கு, சீக்கிரமாக சொல்லுமா அப்படின்னு 10 பொருளோட ஒரு பொருள் சேர்த்து விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு அதிர்வலை. நாம் இது அத்தனையும் யார் வாங்குறாங்களோ அவங்க வீட்டுக்கு போகும்போது நல்ல அதிர்வலையை தரணும் அப்படின்றதுக்காகவே நாம் இந்த பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பூஜை செஞ்சு. அது உங்கள் வீடு தேடி வரும்போது அதற்கான ஒரு அதிர்வலை அப்படின்னு கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். அதனால் எல்லாரும் கேட்கறது, நான் எங்கள் வீட்டாண்டியே வாங்கிக்கிட்டோமா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாங்கிக்கிட்டோமா, வாங்கிக்கிங்க, ஆனால் பலன் கிடைக்கணும் இல்லையா? அதனால் எதை எப்போ எங்கே வாங்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதன்படி அந்த பொருளை அங்கே வாங்கும்போது நமக்கு நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். அந்த வகையில் நான் உங்களுக்காகவே எல்லா பொருளையும் பூஜை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப் லிங்க்கை தரேன், வாங்கிக்கிங்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச கடையில் இருக்குமா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னும் போது தாராளமாக வாங்கிக்கிங்க. எதுவும் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.